இந்த குழந்தைகள் வந்து பயப்படுறது வந்து பேரண்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப கவலை அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஏன் நம்ம குழந்தை மட்டும் எதை பார்த்தாலும் பயப்படுறாங்க, எதை பார்த்தாலுமே பேனிக் ஆயிடுறாங்க, ஒரு மாதிரி நர்வஸ் ஆயிடுறாங்க, ஆன்சைட்டி ஆயிடுறாங்கன்னு சொல்லிட்டு எல்லா பேரண்ட்ஸுக்குமே ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை இருக்கும். மற்ற குழந்தைகள் மாதிரி நம்ம குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க. இது எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு 3 காரணம் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் வந்து அந்த குழந்தைகள் தெரிஞ்சோ தெரியாமோ ஏதாவது ஒரு ஈவெண்ட்ல வந்து மாட்டிக்கிறது. அதாவது ஈவெண்ட்னா ஹாப்பியான ஈவெண்ட் கிடையாது, ஏதாவது ஒரு ஹார்டான ஒரு சுச்சுவேஷனில் வந்து மாட்டிக்கிறது. ஸோ அதோட நெகட்டிவ் இம்பேக்ட் அவங்க மனசில் பதிஞ்சு பதிஞ்சு என்ன ஆயிரும் அப்படின்னா அவங்க ஃபியூச்சரில் வந்து பெரிய குழந்தையா வளர வளர அதோட இம்பேக்ட் வந்து அவங்கள வந்து ஒரு பயங்கர ஒரு நோய்க்கு வந்து உள்ளாக்கிறோம். ஸோ இது வந்து ஒரு முக்கியமான காரணம். ஸோ ரெண்டாவது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து என்விரான்மெண்ட், அதாவது வீட்டில் நடக்கக்கூடிய சூழ்நிலையை பொறுத்து குழந்தைகளோட மனநிலை அமைதுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ரிசர்ச்சே வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அவங்க எந்த மாதிரியான ஒரு என்விரான்மெண்ட்ல இருக்கிறாங்க, அவங்க வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை மனத்தாக்கத்தை வந்து எந்த அளவுக்கு ஏற்படுத்துது அப்படிங்கிறத பொறுத்தும் அவங்க எந்த வயசுல வந்து பயத்தை வந்து உணர்றாங்க அப்படிங்கிறதுமே வந்து ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஸோ அதே மாதிரி நம்முடைய மூளையில வந்து ஏற்படக்கூடிய சில மாற்றங்கள், பயத்தை உண்டாக்குறதுக்கு மூளையில வந்து சில பகுதிகள் இருக்கு. அந்த பகுதியில வந்து ஏதாவது டேமேஜ் ஏதாவது ஆகுது, இல்லை ஏதாவது ஒரு சேஞ்சஸ் நடக்குது அப்படின்னா ஸோ அவங்களுக்கு வரக்கூடிய பயம் வந்து ஒரு லிமிட்டை விட ஒரு எக்ஸ்ட்ரீமா போய் அது வந்து ஒரு ஃபோபியாஸாவே மாறிடுது. லாஸ்ட் வந்து ஜெனட்டிக் அப்படின்னு சொல்றாங்க. ஃபேமிலி ஹிஸ்டரியில் ஏதாவது ஆன்சைட்டி டிசார்டர்ஸ் இல்லை ஒரு ஃபோபியாஸ் ஓட ஹிஸ்ட்ரி இருக்கு, இல்லை ஃபேமிலிஸில் இருக்கிற மெம்பர்ஸ்க்கு யாருக்காவது இந்த மாதிரியான பயம் சம்பந்தப்பட்ட வியாதிகள் இருக்கு அப்படின்னா அதோட ஜெனட்டிக் வந்து குழந்தைகளுக்குமே வர்றதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. பேரண்ட்ஸ் உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரியான ப்ராப்ளம் ஏதாவது இருக்கு அப்படின்னா நீங்க பார்த்து அதை சரி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பிறக்க போற குழந்தைகளுக்குமே வந்து இது வராம தடுக்க முடியும். அதே மாதிரி வீட்டில் நிலவக்கூடிய சூழ்நிலையும் உங்க கையில தாங்க இருக்கு. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படாம பார்த்துக்கிறதும் உங்க கையில தான் இருக்கு. அதே மாதிரி குழந்தைகள் தானாவே எங்கேயாவது போய் ஏதாவது மாட்டிக்கிறாங்க, இல்லை ஏதாவது ஒரு ட்ரமாட்டிக் ஈவெண்ட் நடக்குது, அதுல ஏதாவது சிக்கிக்கிறாங்க, இல்லை ஏதாவது ஒன்று பார்க்குறாங்க அப்படின்னா அதையுமே நீங்க நினைச்சா தாராளமாக தடுக்க முடியும். உங்க குழந்தையை சேஃபாக வச்சுக்கிறது மூலமா குழந்தைகளுக்கு வந்து இந்த பயங்கர வியாதி வந்து வராம முற்றிலுமே தடுக்க முடியும். அப்படி வியாதி வருது அப்படின்னா எந்தெந்த விஷயங்களை பார்த்தா எந்தெந்த மாதிரியான பயப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு. அந்த லிஸ்ட்ல ஒன்று ஒன்றா இப்போ நான் உங்களுக்கு சொல்றேன். அதுல ஃபர்ஸ்ட் இருக்கிறதே வந்து ஆந்த்ரோபோபியாங்க. அதாவது மக்களை பார்த்தாலே வந்து குழந்தைகள் வந்து பயப்படுவாங்க. இது குழந்தைகளுக்கு மட்டும் வர வியாதி கிடையாது, பெரியவங்களுக்குமே இருக்கும். ஸோ ஒரு சொசைட்டி, ஒரு குரூப் ஆஃப் பீப்புள், ஒரு நிறைய ஒரு கூட்டமாக ஒரு மக்கள்லாம் சந்திச்சுக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு வந்து அவங்களால போக மாட்டாங்க, போகவும் முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பயம் இருக்கும். ஸோ இந்த கண்டிஷன் பேர் தான் வந்து ஆந்த்ரோபோபியா அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது வந்து ஹைட்ரோபோபியா. தண்ணியை பார்த்தாலே பயமாயிருவாங்க அவங்க. தண்ணி வந்து அவங்கள அட்டாக் பண்ணிடும், தண்ணி மூலமாக அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு தீமை ஏற்பட்டுரும், இல்லை ஒரு பாதிப்பு வந்துன்னு நினச்சிட்டு தன்னைத்தானே வந்து கற்பனை பண்ணிட்டு பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த கண்டிஷன் பேர் தான் வந்து ஹைட்ரோபோபியா. மூணாவதா வந்து கிளாஸ்ட்ரோபோபியா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு குறுகலான இடத்துல இல்லை ஒரு நெருக்கமான இடத்துல இருக்கிறாங்க, இட பற்றாக்குறையான சின்ன நேரோவான இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னா ரொம்பவே பயப்படுவாங்க. ப்ளஸ் அந்த மாதிரி இடங்களுக்கு போகவே மாட்டாங்க. இந்த கண்டிஷன் பேர் தான் வந்து கிளாஸ்ட்ரோபோபியான்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அக்ரோஃபோபியான்னு சொல்லுவாங்க. இது வந்து நிறைய படத்துக்கெல்லாம் நம்ம கேட்டுக்கலாம். எனக்கு உயரத்தை பார்த்தாலே பயம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சினிமாவில் நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம். இந்த அக்ரோஃபோபியா அப்படிங்கிறது ஹைட் அப்படின்னாலே பயம். எங்கேயாவது மேலே போகிறாங்க, லைட்டாக கீழே பார்க்குறாங்களே ரொம்ப பயந்துருவாங்க. அவங்க என்ன நினச்சிருவாங்க, நம்ம மேலே இருக்கோம் கீழே விழுந்துருவோம், மேலே இருக்கோம் கீழே விழுந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னைத்தானே வந்து இமேஜின் பண்ணிட்டு பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த கண்டிஷன் பேர் தான் வந்து அக்ரோஃபோபியா. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூஃபோபியா. இந்த பேர்லேயே இருக்கு. ஜூ அப்படிங்கிறது அனிமல்ஸ் எல்லாம் இருக்கக்கூடிய இடம் தான். இந்த ஜூஃபோபியா அப்படிங்கிறது அனிமல்ஸ் எதை பார்த்தாலுமே வந்து பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அனிமல்ஸ் தன்னுடைய வேலையை சரியாக பார்த்துட்டு இருந்தாலுமே இவங்க என்ன நினச்சிக்கிருவாங்கன்னா அந்த அனிமல்ஸ் எல்லாமே வந்து நம்மளை அட்டாக் பண்ணிடும், ஸோ நம்மளை வந்து ஏதாவது கடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே தன்னைத்தானே வந்து இமேஜின் பண்ணிட்டு பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த கண்டிஷன் பேர் தான் வந்து ஜூஃபோபியா. நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த ஃபோபியாவில் உங்களுக்கு சம்மந்தப்பட்ட ஃபோபியாஸ் இருக்குது அப்படின்னா நோட் டவுன் பண்ணிட்டு கீழே கமெண்ட்ஸில் வந்து மறக்காம போடுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நைக்டோஃபோபியா. இது வந்து ரொம்பவே காமனாகவே எல்லாருக்குமே இருக்கும். ஈவன் நான் கூட சின்ன வயசுல இருக்கும்போது எனக்கு இருந்துச்சு. அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருட்டை பார்த்தாலே பயம். நம்ம சின்ன குழந்தை எல்லாருமே வந்து இருட்டாக இருந்துச்சுனாலே அங்கே வந்து பேய் இருக்குது அப்படின்னு நினச்சிடுவாங்க. இருட்டு அப்படிங்கிறது பேய் கிடையாதுங்க. இருட்டு அப்படிங்கிறது வெளிச்சம் இல்லாத தன்மையை தான் இருட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ பேய் இருக்கிறது வந்து சாத்தியக்கூறே கிடையாது. இருட்டை பார்த்தா பயமா இருக்கிறதா நைக்டோஃபோபியா அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து ஒஃபிடியோஃபோபியா. அதாவது இது எல்லாருக்குமே காமனாகவே இருக்குங்க. இந்த பயம் கண்டிப்பாக எல்லாருக்கும் இருக்கணும். ஏன் அப்படின்னா இந்த பயம்ங்கிறது வந்து ஸ்னேக்ஸ், அதாவது பாம்புகளை பார்த்தா வரக்கூடிய பயம் தாங்க. கண்டிப்பாக இந்த பயம் வந்து ஒரு அவசியமான பயம் தான். அதுக்காக ரொம்ப எக்ஸ்ட்ரீமாகவும் பயப்படவும் கூடாது. ஏன்னா பாம்பு வந்து ரொம்ப ஒரு விஷத்தன்மை உள்ள ஒரு பிராணி. ஸோ இது கடிக்கும் பொழுது உயிருக்கே ஆபத்து வரக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகும். ஸோ அதனால கண்டிப்பாக வந்து பாம்பை பார்த்து பயப்படுறது கொஞ்சம் அவேர்னஸாக கொடுக்கக்கூடியதான். ஸோ அதனால பாம்பை பார்த்து பயப்படுற கண்டிஷன் பேர் வந்து ஒஃபிடியோபோபியா அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கேமோஃபோபியாங்க. இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேரேஜ், அதாவது திருமணம் செய்யக்கூடியவர்கள் வந்து ஒரு பயம் ஏற்பட்டுரும். கல்யாண பேச்சு எடுத்தாலே ரொம்ப ஆன்சியஸ் ஆயிடுவாங்க, ஸ்ட்ரெஸ் ஆயிடுவாங்க, டிப்ரெஷன் ஆயிடுவாங்க, ஃபியர் ஆயிடுவாங்க. ஸோ ரொம்பவே பயப்படுவாங்க. கல்யாணம் ஆனிச்சுன்னா நம்ம எப்படி மேனேஜ் பண்ண முடியும், நம்மளால சர்வை பண்ண முடியுமா, இதெல்லாமே நம்மளால பாத்திர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு தன்னைத்தானே வந்து இமேஜின் பண்ணிட்டு பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த கண்டிஷன் பேர் தான் வந்து கேமோஃபோபியா. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா சைனோஃபோபியா. இந்த ஃபோபியா வந்து டாக்ஸ், அதாவது நாய்களை பார்த்தாலே வந்து எக்ஸ்ட்ரீமாக பயப்படுவாங்க. ஈவன் அந்த நாய் வந்து இவங்களை கண்டுக்கலைனாலும் அது பாட்டில் ஒரு சைடில் இருந்தாலுமே அந்த நாயினால இவங்களுக்கு ஏதாவது தொந்தரவு வந்துருமோ, தன்னை வந்து கடிச்சிருமோ, அட்டாக் பண்ணிருமோ அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே பயப்படுவாங்க. இந்த கண்டிஷன் பேர் தான் வந்து சைனோஃபோபியா. நெக்ஸ்ட் ரொம்பவே முக்கியமானது, என்னுடைய பேஷன்ஸ்ல நிறைய பேர் இந்த ஃபோபியா சொல்லியிருப்பாங்க. இது வந்து அவங்களுக்கு ஃபோபியாஸ்னே தெரியாது, ஆனால் இதை அவங்க செஞ்சுட்டே இருப்பாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கண்டிஷன் பேர் ஃபர்ஸ்ட் சொல்றேன், மைசோஃபோபியா. எல்லா வீட்லையும் யாராவது ஒருத்தங்க என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப சுத்தமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. எங்க ஜெர்ம்ஸ் வந்து மைக்ரோ ஆர்கானிசம் வந்து நம்மளை வந்து அட்டாக் பண்ணிரும், அந்த கிருமிகள் வந்து உள்ளே புகுந்து நமக்கு வந்து நோய்களை உண்டாக்கிரும் அப்படின்னு சொல்லிட்டு வீடை அடிக்கடி க்ளீன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. பாத்திரங்களை வந்து எப்போதுமே தொடச்சி நீட்டாக இருக்குன்னு நினைப்பாங்க. டாய்லெட்டை வந்து அடிக்கடி க்ளீன் பண்ணிட்டு சுத்தமாக வச்சுருப்பாங்க. சுத்தம் இல்லாத இடத்துக்கு போகவே மாட்டாங்க.
எப்பொழுதுமே ஒரு கான்சியஸாகவே இருப்பாங்க, க்ளீனாகவே இருக்குன்னு நினைப்பாங்க. ஜெர்ம்ஸ் வந்து அட்டாக் பண்ணிடணும்னு சொல்லிட்டு ரொம்பவே ஒரி பண்ணுவாங்க. ஸோ இந்த கண்டிஷன் பேர் தாங்க மைசோஃபோபியா. ஸோ இந்த பயம் கண்டிப்பாக இருக்கணும், ஒரு அத்தியாவசியமான ஒன்று தான். ஆனால் ரொம்பவும் போகக்கூடாது. அதனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வீட்டு வேலை செஞ்சுட்டு லேடிஸ் எல்லாமே பேக் பெயினால எங்கள்கிட்ட நிறைய பேர் ட்ரீட்மெண்ட்டுக்கு வருவாங்க. ஸோ அதனாலே அவங்களுக்கு வந்து பெரிய மன உளைச்சல் உண்டாகும். ஸோ இந்த பயங்கள் யாராவது உங்களுக்கு இருக்குது, இல்லை உங்கள் குழந்தைகளுக்கு இருக்குது அப்படின்னா இதை பற்றிய ஒரு விழிப்புணர்வு இல்லை, இது சரி பண்ணுறதுக்கான என்ன வழிமுறைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரை எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எங்கள் டாக்டர்ஸ் இதை போக்குறதுக்கான சரியான வழியை உங்களுக்கு காட்டுவாங்க. மேலும் இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.